அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த திரையில பார்க்கக்கூடிய உங்களுடைய பிறந்த தேதியை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அதன் மூலம் உங்களை பற்றியும் உங்களுடைய குணங்களை பற்றியும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நீங்கள் பிறந்த தேதி 7, 10, 17, 24, 29 இருந்தால் நீங்கள் புத்திசாலியான நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா யோசிச்சு தான் செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப லாஜிக்கலாக திங்க் பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே எமோஷ்னலாக திங்க் பண்ணவே மாட்டீங்க. எந்த ஒரு செயல் செய்தாலும் ரொம்ப பிளான் பண்ணி பக்காவாக செய்வீங்க. அதே போல் ஒரு வேலையை நீங்கள் ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும். அந்த வேலையை முடிக்காமல் பல காரணங்கள் சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டீங்க. புது விஷயங்களை தெரிஞ்சுக்க அதிகமாக ஆர்வமாக இருப்பீங்க. புது விஷயங்களை அதிகமாக கற்றுக்குவீங்க. ரொம்ப அமைதியாக இருந்து சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மை உண்டு. குறைவாக பேசுவீங்க, ஆனால் அதிகமாக சக்ஸஸ் ரேட் உங்ககிட்ட இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் தோல்வியை விட வெற்றி தான் அதிகமாக நீங்கள் பெற்றிருப்பீங்க. நீங்கள் பிறந்த தேதி 4, 13, 18, 22, 28 இருந்தால் நீங்கள் கடின உழைப்பாளி, ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். சோம்பேறின்ற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்பு அதிகமாக இருக்கும். உங்கள் வேலை மட்டும் இல்லாமல் மற்றவங்க ஒரு வேலையில் சிரமப்படுறாங்க அப்படின்னா அந்த வேலையை எடுத்து செஞ்சு வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள். மேலும் நல்லா ஆரோக்கியமாக திடகாத்தமாக இருக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். கொஞ்சம் எமோஷ்னல் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்காக நீங்கள் இறக்கப்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இதனாலே நீங்கள் அதிகமாக கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படுவீங்க. ஆசை குறைவாக இருக்கும். அதே சமயம் நியாயமாக செயல்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. வேலைன்னு வந்துட்டா அதை தான் வேலைன்னு எடுத்துக்கிட்டு நல்லா சின்சியராக செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். ஒரு டீமில் இன்னொருத்தரால் அந்த வேலையை செய்ய முடியாட்டாலும் நம்ம ஒர்க்காச்சே அப்படின்னு அந்த டீமில் மற்றவங்க செய்யக்கூடிய வேலையை எடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆனஸ்டான ஒரு பர்சன், நல்ல ஒரு விசுவாசியாகவும் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. உங்களை நம்பி எந்த ஒரு ரகசியத்தையும் சொல்லலாம். உங்களை நம்பி எவ்வளோ பெரிய முக்கியமான வேலையும் ஒப்படைக்கலாம். ஆஃபீஸாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் முக்கியமான கான்ஃபிடென்ஷியல் ஒர்க்கெல்லாம் உங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. வீடாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப முக்கியமான ரகசியமான விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட தான் சொல்லி வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் ஆனஸ்ட் பர்சன் நீங்கள். நீங்கள் பிறந்த தேதி 2, 5, 14, 23, 31 இருந்தால் நீங்கள் நல்ல ஒழுக்கம் நிறைந்த ஒரு நபராக இருப்பீங்க. மது, சிகரெட், மாது இது போல் எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்ல ஒரு ஒழுக்கமான நபராக நீங்கள் இருப்பீங்க. அன்பு எல்லோரிடத்திலும் நீங்கள் செலுத்துவீங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், ஏன் தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகள் கூட நீங்கள் அன்பு அதிகமாக வச்சுருப்பீங்க. எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும், எல்லோருக்கும் உதவியாக இருக்கணும் அப்படின்னு எண்ணம் ஆழமாக இருக்கும். தனக்கு இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க, தன்னை நம்பி வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு கருணை உள்ளம் கொண்டவர்கள் நீங்கள். தொண்டு அதிகமாக செய்வீங்க. ஆன்மீக வேலையில் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக்குவீங்க. மனதளவிலும் உடல் அளவிலும் எப்போதும் சுத்தமாக இருப்பீங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு 2 முறை குளிப்பீங்க. அதே போல் தியானம், உடற்பயிற்சி அப்படின்னு எல்லாத்தையும் ரொம்ப ப்ராப்பராக செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு போனால் அந்த வீடே கோவில் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு தூய்மையாகவும் நல்ல நறுமணமும் நல்ல ஒரு சுத்தமாகவும் நீங்கள் பராமரிப்பீங்க. போய் மற்றவங்களை ஏமாற்றுவது, மற்றவங்களை காயப்படுத்துவது இது போல் எந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட துளி அளவும் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் உங்களையும் உங்களை சுற்றி இருக்க நபர்களையும் அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்வீங்க. இதனால கடவுளுக்கு உங்கள் மீது அளவு கடந்த அன்பும் பிரியமும் இருக்கும். நீங்கள் கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் வேண்டவே தேவையில்லைங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கடவுள் அதை அறிந்து அவரே உங்களுக்கு அருள் புரிவார். நீங்கள் பிறந்த தேதி 1, 6, 11, 19, 26 இருந்தால் மிகவும் வலிமையான நபர்கள். மனதளவிலும் உடல் அளவிலும் ரொம்ப வலிமையாக உறுதியாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் சின்ன கஷ்டம் வந்தாலே ரொம்ப தோண்டுடுவாங்க, ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க, புலம்பிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம், அதுலேருந்து ஜெயிச்சு வரலாம் அப்படின்னு மன வலிமையுடன் இருப்பீங்க. நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுடன் யாராவது நட்பு வைத்திருந்தால், உறவு வைத்திருந்தால், அவங்க தோண்டு போயிருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு உற்சாகத்தையும் ஊட்டி மன வலிமை தந்து மீண்டு வருவதற்கு மிகப்பெரிய மோட்டிவேஷ்னலாக நீங்கள் இருப்பீங்க. நல்ல மன தைரியமுடைய நபராக இருப்பீங்க. மனசில் பட்டதை எதில் யார் இருந்தாலும் பயப்படாமல் சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் கண்ணுக்கு எதில் இருக்கக்கூடிய தப்பை தட்டி கேட்கக்கூடிய தைரியமுடைய நபராகவும் நீங்கள் இருப்பீங்க. உடலும் சரி மனமும் சரி நல்ல வலிமையாக இருக்கும். அதுக்கேற்ற ஆரோக்கியமான உணவை நீங்கள் தேடி தேடி சாப்பிடுவீங்க. ஆரோக்கியமற்ற உணவை நீங்கள் சாப்பிடவே மாட்டீங்க. அதே போல் நல்ல பழக்க வழக்கங்கள் உங்ககிட்ட நிறைவாக இருக்கும். நல்ல நண்பர்கள், ஒழுக்கமுடைய நண்பர்களே நீங்கள் அதிகமாக வச்சுருப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை அடைவதற்கு நல்ல உறுதியான எண்ணமும் மன வலிமையும் உடையவர்களாக நீங்கள் இருப்பீங்க.
உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு எந்த ஒரு இடையூறு வந்தாலும் மனம் தளராமல் உறுதியுடன் செயல்பட்டு லட்சியத்தை அடையக்கூடிய உறுதியானவர்கள் நீங்கள். நீங்கள் பிறந்தது 3, 9, 15, 25, 30 இருந்தால் நீங்கள் கூச்சமுடைய நபர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எளிதில் எல்லோர்கிட்டையும் பழக மாட்டீங்க. ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. குறைவாக தான் பேசுவீங்க, சிரிப்பீங்க. அதிகமாக வெளியே கூட வர மாட்டீங்க. உங்களுக்கு குறைந்தபட்சம் 1 அல்லது 2 நண்பர்கள் மட்டுமே இருப்பாங்க. அவங்ககிட்ட மட்டும்தான் நல்லா சிரித்து பேசுவீங்க, மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவீங்க. அதே போல் ரொம்ப அழுத்தமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இது வேணும், இது வேணாம் அப்படின்னு கூட சொல்ல தெரியாது. கொடுக்குறத வாங்கிக்குவீங்க. ஆசைப்பட்டதை மற்றவங்க எடுத்துக்கிட்டா கூட சரி பரவாயில்ல போட்டோம் அப்படின்னு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உண்டு. அதே சமயம் சற்று பொறாமைப்படக்கூடிய எண்ணமும் உங்களிடம் உண்டு. உங்களுக்குள் அதீதமான ரகசியங்கள் ஒளிந்திருக்கும். உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை பற்றி அவங்க கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் யார்கிட்டையும் அதை ஷேர் பண்ண மாட்டீங்க, உங்களுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க. ஒரு விஷயத்தை அதிகமாக ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒருத்தர்கிட்ட போய் பேசலாமா பேசக்கூடாதா, அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க கோவப்படுவாங்களா, திட்டுவாங்களா, இல்லை கேலியாக சிரிப்பாங்களா அப்படின்னு நினச்சி நினச்சி நீங்கள் மற்றவங்கிட்ட பழகிறத விட்டுடுவீங்க. உங்ககிட்ட வந்து ஒருத்தர் பேசி பேசி தான் உங்களிடம் நட்பை உருவாக்க முடியும். நீங்கள் பிறந்த தேதி 5, 8, 12, 20 இருந்தால் நீங்கள் முதலாளிகள் போல் இருப்பீங்க. உங்களுக்கு பணத்தின் மீது அளவு கடந்த அன்பும் ஈர்ப்பும் ஆசையும் இருக்கும். பணத்தை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலான்னு அதிகமாக கற்றுக்கக்கூடிய எண்ணம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பிஸ்னஸ் மைண்ட் கொண்ட ஒரு நபராக நீங்கள் திகழ்வீங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தந்திரத்தையே நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. மற்றவங்களை எப்படியெல்லாம் வேலை வாங்கலாம், எப்படியெல்லாம் பேசினா அவங்க வேலை செய்வாங்க அப்படின்னு கவர்ச்சியான பேசக்கூடிய பேச்சு ஜாலமுறைகளாக நீங்கள் இருப்பீங்க. அதே சமயம் சற்று இறக்க குணம் குறைவாக இருக்கும். உங்களுக்கு வேலை ஆகணும், அந்த வேலையை ஆகிறதுக்காக நீங்கள் எப்படி வேணால் பேசுவீங்க. என்ன பேசினாலும் வேலை செய்யலை அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இறக்கம் குறைஞ்சிட்டு கொஞ்சம் கடுமையாக நடந்தக்கூடிய நபராக இருப்பீங்க. அதிகமாக சொத்தை சேர்க்கணும், பணத்தை சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். சில நேரங்களில் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால நல்ல குணம் கொண்ட மனிதர்களை நீங்கள் இழக்க நேரிடும். அதே போல் தரமான விஷயங்களை நீங்கள் இழக்க நேரிடும். பணத்துக்கு முக்கியத்துவம் தரும்போது அங்கே நம்மளுடைய அன்பு பாசம் கிடைக்காம போயிடுது. நீங்கள் பிறந்த தேதி 16, 21, 27 இருந்தால் நீங்கள் ராஜாவுக்கு நிகரான நபராக திகழ்வீர்கள். தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். லீடர்ஷிப் குவாலிட்டி சிறப்பாக இருக்கும். மற்றவரை வழிநடத்தவும், மற்றவரை மோட்டிவேட் பண்ணவும், மற்றவரை ஊக்குவிக்கவும் நீங்கள் சிறந்த நபராக இருப்பீங்க.
உங்களை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவதற்காக எதையும் செய்யக்கூடிய நபராக திகழ்வீர்கள். எவரையும் எதிர்க்கக்கூடிய மன வலிமை உடைய நபராகவும் நீங்கள் திகழ்வீர்கள். இயல்பாகவே உங்களுக்கு மன வலிமையும் உடல் வலிமையும் அதீதமாக இருக்கும். மேலும் உண்மையான விசுவாசிக்கு நீங்கள் அர்ப்பணிப்பாக இருப்பீங்க. மேலும் பார்ப்பதற்கு கம்பீரமான தோற்றம் அதீதமாக இருக்கும். எவ்வளோ பெரிய கடினமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், கஷ்டமான ஒரு காலமாக இருந்தாலும் சரியான முடிவெடுக்கக்கூடிய திறனும் அந்த முடிவெடுத்து உறுதியாக அந்த முடிவில் செயல்படக்கூடிய மன வலிமை உடையவர்களாக நீங்கள் திகழ்வீர்கள். வீடாக இருந்தாலும் சரி அல்லது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சரியான முறையில் வீட்டையும் ஆஃபீஸையும் வழிநடத்தக்கூடிய நபராகவும் சரியான இலக்கை நோக்கி அடைந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு தலை சிறந்த தலைமை பண்பு கொண்ட ராஜா போல நீங்கள் திகழ்வீர்கள். நான் சொன்ன குணங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தது, நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ttamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.